Aswesuma சம்பந்த கொடுப்பனவு சம்பந்தமான முதலாங்கட்ட கொடுப்பனவு கால எல்லை மற்றும் இரண்டாம் கட்ட கொடுப்பனவு வழங்க அரசு வந்து திட்டமிட்டிருக்குது. இது சம்பந்தமான தகவலை நேற்று நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு கொடுத்திருந்தேன். அதாவது வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒரு திட்டவட்டமான தகவல். சில பேர் என்னிடம் கேட்கப்பட்ட கேள்வி என்னென்று சொன்னால், வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயம் வந்து எங்களுக்கு சரியாக விளங்கவில்லை என்று கூறியிருந்தாங்க. அதாவது கமாண்ட் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இதில் விளங்குவதற்கு ஒன்றுமே இல்லை, அதை பார்த்தாலே புரிந்து கொள்ளலாம். என்னென்று சொன்னால், அதாவது முதலாங்கட்ட கொடுப்பனவு பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் அவங்களுக்கு வந்துக்கிட்டு எந்த காலகட்டத்துக்குள்ளே அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள போகிறாங்கங்கிறது தான் அதுக்கான தகவல் வந்துட்டு. இது வந்துட்டு இப்போ ஐயாயிரம் பெறுமதியானது. ஐயாயிரம் கொடுப்பனவு பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் அவங்க வந்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஆறாம் மாதம் வரையும் தான் அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியுமாம். அதுக்கு பிறகு அவங்களுக்கு நிறுத்தப்பட்டு விட்டு நிறுத்தப்படும் நிறுத்தப்படும். அதுக்கு பிறகு என்னென்னு சொன்னால் பத்தாயிரம் கொடுப்பனவு, பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொள்பவர்களுக்கு அது அவருக்குரிய கால எல்லை என்னென்று சொன்னால், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அவர்களுக்கு அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்வாங்களாம். அடுத்தது வந்துக்கிட்டு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்பவர்களுக்கான கால எல்லையும் அதே மாதிரி தான். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும், அதாவது ஒன்றரை வருடங்களுக்கு அவர்களுக்கு அந்த பண கொடுப்பனை கொடுக்கப்படுமா. அதை அந் அந்த அந்த திட்டவட்டமான தெளிவான விளக்கத்தை தான் அவங்க வந்துட்டு வர்த்தமானியில் குறிப்பிட்டுப்பட்டிருக்காங்க. சில பேருடைய டவுட் என்னன்னு சொன்னால், நமக்கு எப்போ நிறுத்தப்படுமோ என்ற ஒரு கவலை அவர்களுக்கு. அந்த இதுகளை நிவர்த்தி செய்யத்தான் வர்த்தமானி மூலமாக உங்களுக்கு இந்த தகவல்களை அரசாங்கம் திட்டவட்டமாக வழங்கியிருக்கு. அதே போல் இரண்டாம் கட்ட கொடுப்பனவு இரண்டாம் கட்ட கொடுப்பனவு வந்துக்கிட்டு சம்பந்தமான தகவல் ஒன்று வழியாக இருக்குது. என்னென்று சொன்னால், ஏற்கனவே போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு மாத கொடுப்பனவை வந்துக்கிட்டு முப்பதினாயிரம் முப்பதினாயிரம் இரண்டாம் கட்ட கொடுப்பனவு பயனாளிகளுக்கு தொகையாக வழங்கப்பட்டது. அந்த கொடுப்பனவை ரெண்டாயிரத்தி அதாவது முதலாம் கட்ட கொடுப்பனவு பெற்றுக்கொள்கிற பயனாளிகளின் அந்த பயன் அந்த இதை நிறுத்திவிட்டு அதற்கு அதனைத் தொடர்ந்து இப்போ முப்பதினாயிரம் ஒரு ஆள் பெறுமதி கொடுப்பனவு பெற்றுக்கொள்கிறாங்க. அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்கிறவங்களுக்கு இன் அதை அதை வந்துட்டு தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இது வந்துக்கிட்டு மேலதிகம் ஒரு விவரம் என்னென்னு சொன்னால், அதாவது ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவான நபர்கள் இருந்தால் அவர்களுக்கு அந்த கொடுப்பனவு வந்துட்டு பாதியாக கொடுக்கப்பட போகுது. அதாவது பத்தாயிரம் ரூபாய் பெறுமதி பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பெற்றுகின்ற பெறுகின்ற ஒரு ஆள் பெரு ஒரு குடும்பத்திலிருந்து பெற்றுக்கொள்கின்றேன் என்றால் அவ வந்துக்கிட்டு வந்துட்டு ஒரு குடும்பத்தில் இரண்டு பேருக்கு குறைவாக இருந்தால், இரண்டு பேரும் அது ஒரு ஆள் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கும், அதே மாதிரி பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஆள் கொடுப்பனவு பெற்றுக்கொள்கின்றேன் சொன்னால் அதை அவர்களுக்கு அதே அரைவாசியாக கொடுக்கத்தான் இது வந்து இந்த தகவல் வந்துட்டு எங்களுக்கு திட்டவட்டமான தகவலாக கிடைக்கப்பட்டிருக்குது. இது சம்பந்தமான மேலதிக தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்றேன்னு சொன்னால் மேலதிக வீடியோக்களை நான் போடுவேன், நீங்கள் அதனை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி கொள்ளுங்கள்.